Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம மார்ச் மாத தேய்பிறை பஞ்சமி பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். மூன்று பரிகாரங்கள்: எலுமிச்சம்பழம் பரிகாரம், கல்லுப்பு பரிகாரம், பிரியாணி இலை பரிகாரம். தேய்பிறை பஞ்சமிக்கு இந்த மூன்று பரிகாரங்களையும் செய்தால் உங்களது மூன்று பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்த்து வைப்பாள் வாராகி தாய். இந்த மூன்று பரிகாரங்களுமே வேறு வேறு விஷயங்களுக்காக நம்ம செய்ய வேண்டியது. அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுவதும் பார்த்து நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே வாராகி அன்னை உங்களை விட்டு விரட்டி அடித்து விடுவாள். எந்த தீய சக்தியும் உங்களையோ உங்கள் வீட்டையோ தாக்காமல் இருப்பதற்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வாராகி அன்னையின் பாதுகாப்பு உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் கிடைப்பதற்கு, இன்னொன்று உங்கள் பண தேவையை பூர்த்தி செய்வதற்கு. மூன்றுமே நம்ம வாழ்க்கையில் இன்றியமையாத தேவைகள் தான். கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்கள். வாராகியின் துணை எப்பொழுதும் உங்களுக்கு வந்து இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாத தேய்பிறை பஞ்சமி, அதுவும் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி மிக மிக விசேஷம். வெள்ளி சனி இரண்டு நாட்கள் வந்து வருகின்றது. அந்த நாள் நேரத்தை நம்ம வந்து இப்போ வந்து பார்க்கலாம். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஆறு இருபத்தி இரண்டுக்கு ஆரம்பித்து மார்ச் முப்பது சனிக்கிழமை மாலை ஆறு இருபத்தி ஏழு வரைக்கும் பஞ்சமி திதி வந்து இருக்கின்றது. வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். சனிக்கிழமையும் நீங்கள் வந்து செய்யலாம். அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு பரிகாரம் போட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, பிரிந்த உறவுகள் ஒன்று சேர கைப்பிடி கடுகை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம். உங்கள் உறவுகளை வாராகி நிச்சயம் ஒன்று சேர்ப்பாள். எவ்வளவு நாள் பிரிவாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக நீங்கள் வந்து ஒன்று சேர்வீர்கள். கண்டிப்பாக அந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கள். அந்த வீடியோவை நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன். இப்போ முதல்ல நம்ம செய்ய போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழ பரிகாரம். இதற்காக ஒரு எந்த புள்ளிகளோ எந்த ஒரு இதே இல்லாமல் சுத்தமான ஒரு நல்ல எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அது வந்து மஞ்சள் நிறத்தில் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பச்சை நிறத்தில் இருந்தாலும் சரி, இந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு மஞ்சள் நிற காட்டன் துணியில் இந்த மாதிரி நீங்கள் வந்து கட்டி கொள்ளுங்கள். இதை கட்டிட்டு இதை வந்து வாராகி அன்னையின் பாதத்தில் நீங்கள் பூஜை செய்தால் அந்த பா பூஜை செய்யும் பொழுது இதை வந்து பாதத்தில் வச்சு ஒரு அரை மணி நேரம் அந்த வாராகி அன்னையின் பாதத்தில் இருக்கட்டும். உங்ககிட்ட வாராகி ஃபோட்டோ இல்லை அப்படின்னா அந்த தீபம் ஏற்றி நம்ம வந்து எப்போதுமே வாராகியாக நினைத்து வழிபடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி ஒரு பஞ்ச தீபம், ஐந்து தீபம் ஏற்றி கொள்ளுங்கள். அல்லது ஒரு தீபத்தையாவது ஏற்றி அதன் அருகில் அதை வந்து அந்த தீபத்தை வாராகியாக பாவித்து அதன் அருகில் ஒரு அரை மணி நேரம் இந்த எலுமிச்சம்பழம் முடிச்ச வச்சு இதை வந்து நீங்கள் எடுத்து நிலைவாசலில் கட்டுங்க. அந்த பஞ்சமி திதி முடிகிறதுக்குள்ளே உங்கள் நிலைவாசலில் இதை வந்து கட்டி விட்டுருங்க.
இந்த மாதிரி கட்டி வைப்பதன் மூலம் உங்கள் வீட்டுக்குள்ளே எந்த விதமான ஒரு ஆபத்து, எந்த விதமான தீய சக்திகளோ கெட்ட சக்திகளோ, ஏவல் பில்லி சூனியம், எதிரிகள் தொல்லை எதையுமே உங்களை நெருங்க விடாமல் வாராகி அன்னை பாதுகாப்பாக உங்களை வந்து காத்தருள்வாள். இது உங்கள் நிலைவாசலில் இருக்கிற வரைக்கும் வாராகி அன்னையே உங்கள் நிலைவாசலில் அமர்ந்து உங்களை காப்பதாக நீங்கள் வந்து தைரியமாக இருக்கலாம். அதனால் எந்த நோய் நொடியும் நம்மளை வந்து அண்டாது. எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் அது வந்து இருந்த சுவடு தெரியாமல் வந்த சுவடு தெரியாமல் கரைந்து காணாமல் போய்விடும். ஒரு அற்புதமான இந்த எலுமிச்சம் பழத்தை நீங்கள் உங்கள் நிலைவாசலில் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே இதை வந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. எல்லா பிரச்சனைகளுமே உங் படிப்படியாக காணாமல் போவதை நீங்கள் வந்து கண்கூட பார்க்கலாம். எந்த ஆபத்துமே உங்களை வந்து நெருங்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பு பரிகாரம். இந்த கல்லுப்பு பரிகாரம் எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இப்போ ஒரு வீடு கட்டணும்னு நினப்போம், ஒரு விசேஷம் நடத்தணும்னு நினப்போம், எதுவுமே நம்மளுக்கு வந்து சரியாக அமைய மாட்டேங்குது, கால நேரம் கூடி வரவில்லை, வீட்டில் ஏதோ ஒரு அமானுஷ்யம் வந்து இருப்பதாக ஒரு தோன்றுகிறது, நெகட்டிவாக இருக்குது, வீட்டில் ஒரு பாசிட்டிவே இல்லை, ஒரு தெய்வ சக்தியே இல்லை, இல்லை உங்களுக்குள் வந்து ஒரு விதமான ஒரு அமானுஷ்யம் இருப்பது போல தோன்றுது, உங்கள் பிள்ளைங்க வந்து ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்னா இதை வந்து தாராளமாக நீங்கள் வந்து செய்யலாம். இந்த மாதிரி வாராகி முன்பாக அந்த ஒரு கைப்பிடி கல்லுப்பை வச்சு நல்ல மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். இன்றிலிருந்து என் வீட்டில் எந்த விதமான அந்த தீய சக்தியோ அமானுஷ்யமோ எல்லாமே அந்த கெட்ட காலம் அனைத்தும் என் வீட்டை விட்டு ஓடிப்போய் விட வேண்டும். எல்லாமே வந்து சுப காரியங்கள் அனைத்தும் தங்கு தடையின்றி நடத்த நடக்க வேண்டும். அன்னை வாராகி தேவியே நீங்கள் தான் வந்து அதை வந்து செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு எந்த நெகட்டிவும் என் வீட்டிலிருந்து இருக்கக்கூடாது, ஓடிவிட வேண்டும்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த கல்லுப்பை ஒரு கண்ணாடி டம்ளரில் போட்டுருங்க. போட்டுட்டு அதில் சுத்தமான தண்ணி முக்கால் பாகத்துக்கு நீங்கள் வந்து ஊற்ற வேண்டும். இந்த மாதிரி சுத்தமான தண்ணீரை ஊற்றிவிட்டு அதை வந்து அந்த இடத்துலையே நீங்கள் வந்து வச்சுருங்க. ஒரு கொஞ்சம் நேரம் வந்து வச்சுருங்க. அதில் உள்ள அந்த நெகட்டிவ் எல்லாமே வந்து இந்த கல்லுப்பு வந்து ஒரே இரவில் வாராகி அன்னையின் அருளால் வந்து எடுத்துவிடும். அந்த கெட்டதையெல்லாம் ஈர்த்து அதை வந்து வெளியில் வந்து அனுப்பிவிடக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம்தான் இது. இதை வந்து இந்த மாதிரி தண்ணி சுத்தமான தண்ணீரை ஊற்றி நீங்கள் அந்த வாராகி பூஜை செய்தால் அதற்கு முன்பாக வைத்து விடுங்கள். பூஜை செய்யலைன்னா நம்ம சொன்ன மாதிரி அந்த தீபத்தை ஏற்றி வாராகி அன்னையாக பாவித்து அதன் முன்பு இதை செஞ்சு இதை வந்து அப்படியே வச்சுருங்க. நைட்டு செய்கிறீங்களோ இதை வந்து நைட்டு தான் வந்து ஆனால் நீங்கள் வந்து செய்யணும். ஒரு அரை மணி நேரம் இது வந்து இருக்கட்டும். நீங்கள் வந்து சாப்பிட்டு தூங்குவதற்கு முன்பாக நீங்கள் இந்த டம்ளரை எடுத்துகிட்டு போய் நீங்கள் தூங்கக்கூடிய இடத்துல வந்து வைக்கணும். ஏதாவது ஒரு மூலையில் வந்து வச்சுருங்க. இந்த பதிவை வந்து நம்ம ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே போடுவோம், இந்த மூன்று பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி. ஏன்னா எல்லா பரிகாரமுமே நம்ம வந்து அப்பப்போ செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் இந்த மூன்று பரிகாரங்களையுமே நம்ம ஞாபகப்படுத்துறதுக்கு காரணம் அதிசக்தி வாய்ந்த பரிகாரங்கள். ஏன்னா இதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே தெரியாதவர்கள் பார்க்கலாம், தெரிந்தவர்கள் அனைவருக்குமே ஒரு நினைவூட்டல் தான். அதனால் தொடர்ந்து ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே இந்த மூன்று பரிகாரம் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அந்த படுக்கிற இடத்துல வச்சுட்டு காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக இதை எடுத்துகிட்டு போய் உங்கள் முன்வாசல் வழியாக சென்று வெளியில் ஏதாவது ஒரு ஓரத்தில் மண்ணில் வந்து கொட்டிருங்க. தரையில் வந்து ஊற்றிட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க. அவ்வளோதான் இந்த பரிகாரம். ஒரே நாளில் ஒரு இரவில் இந்த தேய்பிறை பஞ்சமின்ற அற்புதமான நாளில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்தவித தீயதையும் நெருங்க விடாமல் பார்த்து கொள்ளக்கூடிய அற்புதமான பரிகாரம். இதை தொடர்ந்து நான் சொல்கிறேன், நீங்கள் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமியும் செஞ்சுட்டே வாங்க, அதனுடைய மாற்றம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பணப்பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் எல்லோருக்குமே தெரியும். அந்த பிரியாணி இலையில் உங்களுக்கு வேண்டிய இப்போ வந்து தேவைப்படுற ஒரு கல்யாணம் வச்சுருக்கோம், ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு ஃபீஸு, அந்த மாதிரி இன்றியமையாத அந்த தேவையான பணத்தை எழுதுங்க. எழுதிட்டு இந்த மாதிரி வாராகி வஜ்ரகோஷம்னு எழுதிட்டு ஏதாவது ஒரு லக்கி நம்பரோ ஏஞ்சல் நம்பரோ அல்லது அந்த செவன் எயிட் சிக்ஸ் அந்த மாதிரியான ஒரு நம்பர், அதிர்ஷ்ட நம்பரை வந்து இதில் வந்து எழுதுங்க. இல்லை உங்கள் லக்கி நம்பரை எழுதுங்க. இதை எழுதி நீங்கள் வந்து அந்த வாராகி பாதமோ அல்லது அந்த தீபத்தின் அருகிலேயோ வச்சுருங்க. இதை வச்சு நீங்கள் கொஞ்ச நாள்லேயே கண்டிப்பாக அந்த நீங்கள் தேவைப்படும் பணம் உங்களை தேடி கண்டிப்பாக வரும். ஏதாவது ஒரு வழியில் வந்து வரும். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். வாராகி அன்னை அதிசயத்தையும் ஆச்சரியத்தையும் நிகழ்த்துபவள் நமது வாராகி தாய். அதனால் நீங்கள் இது எப்படி வரும், நம்மக்கிட்ட வர வேண்டிய அந்த பணம் வர வேண்டிய வழியே இல்லையே அப்படின்னு யோசிக்காதீங்க. நிச்சயமாக இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். வாராகி அன்னை உங்கள் தேவைக்கான பணத்தை உங்களிடம் கொண்டு வந்து நிச்சயமாக சேர்ப்பாள். ஒரு வழியை உங்களுக்கு வந்து காட்டுவாள். ஏன்னா எப்போதுமே கடவுள் உருவத்தில் வந்து யாராவது மனிதர்கள் தான் உதவி செய்வார்களே தவிர கடவுளே வந்து யாருக்கும் உதவி செய்ய மாட்டார்கள். அதே போல்தான் வாராகி அன்னை நிச்சயமாக உங்களுக்கான வழியை யார் மூலமாவது காட்டுவார். இந்த மூன்று அற்புதமான பரிகாரங்களுமே தொடர்ந்து நம்ம சேனலில் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே வரும். அதனால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள் வீவர்ஸ். இப்போ இந்த பிரியாணியிலேயே அடுத்த தேய்பிறை பஞ்சமி அன்று எடுத்து நீங்கள் வந்து எரித்து விட்டு மீண்டும் வந்து அவங்க தேவைக்கான பணத்தை எழுதி வைக்கலாம். தொடர்ந்து இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த பண பிரச்சனை அப்படின்றதே இருக்காது. நிச்சயமாக வாராகியை நீங்கள் நம்புங்க. வாராகியை ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்கும் நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க.
உங்கள் இன்னல்கள் அனைத்துமே காணாமல் போய் உங்கள் வீட்டில் சந்தோஷம் அப்படின்றது, நிம்மதி அப்படின்றது நிரந்தரமாக தங்கும். வாராகியின் துணையும் வாராகியின் அந்த ஒரு பாதுகாப்பும் உங்கள் குடும்பத்துக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் வாராகிய மனதார நினைத்து இந்த மூன்று பரிகாரங்களையுமே செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக கைமேல் பலன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வாராகி வஜ்ரகோஷம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.